ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக தாமரை குளம் தான். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து இந்த மாதிரி இயற்கையெல்லாம் பார்த்து. இன்றைக்கி வேட்டை எப்படி இருக்குன்னு தெரில. புது இடத்துக்கு வந்திருக்கோம். பார்ப்போம், அடிச்சு பார்ப்போம். பிரதர் வந்து போட ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்காயிடுச்சு. ஏன்னா இங்கே செடியெலாம் நிறைய இருக்குல்ல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக் ஆகும். நல்லா இருக்குது லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தாமரை குளம் தான், அருமையாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இதில் மீன் இருந்தே ஆகணும், இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு அரை கிலோ மேலே தான் இருக்கும் எல்லாமே. சைஸ் நல்லா இருக்குது ப்ரோ. அந்த இடத்துல அடிக்குது ப்ரோ, சூப்பராக அடிக்குது. அங்கே பாரு, அங்கே அடிக்குது, பயங்கரமாக அடிக்குது. இதில் ஓட்டி பாரு. இடம் பார்க்கறதே அவ்வளோ பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. முழுங்கி வருதா? இல்லை முழுங்கின மாதிரி தெரியுது. ஆக்ஷனும் நல்லா இல்லை. லாங்கே போக மாட்டேது இங்கேருந்து. அந்த எண்டுக்காச்சும் போய் விழுவானாமா?
இது செடிங்களை மாட்டி மாட்டி வருதுல மூழ்கி
செடிங்களை மாட்டினாலே அப்படி தான் இருக்கும். எவ்வளோதான் முக்கிய வச்சாலும் அவ்வளோதான் போகும் போல். ஸ்பாட் நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ஒரு மீனாச்சும் அடிக்காமல் போகக்கூடாது. தாமரை செடி மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொக்கு உட்காந்துருக்கு. சூப்பராக இருக்குது. அந்த ரோஸ் தாமரை மேலே அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக கொக்கு தான். அருமையாக இருக்குது லொக்கேஷன். இதுலேயே மீன் அடிச்சுட்டு போகுது.
நல்லா விட்டுருக்காங்க, நல்லா விட்டுருக்காங்க.
வலையா? ஆமாம், இப்போ எல்லாத்துலேயும் இது ஒரு தொல்லையாக இருக்குது. வலை இல்லைடா, குளிக்கிறாங்கடா அவங்க. எல்லாத்துலேயும் இப்போ இது ஒரு தொல்லையாச்சு. எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலுமே வலை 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 வலை. அவ்வளோ லாங் செலவு பண்ணி நம்ம வரோம், ஆனால் ஒரு மீன் கூட அடிக்க முடியல. வந்து பார்த்தா வலை. பிரதர் இல்லைன்னா நம்ம லக்கி ஃப்ராகே போட்டுரு.
மஞ்சளா?
மஞ்சள் நம்ம லக்கியே போட்டுருவான், அவன் தான் அடிப்பான் எல்லாத்துலேயும்.
சரி, ஒன்று போகணும்.
இந்தா ரொம்ப லக்கி ஃப்ராக் காட்டுறேன் பாருங்கள். சிஎம்எக்ஸ் நல்லா லக்கி ஃப்ராக். இதுலேருந்து எடுத்துக்கோ. இதுதான் நம்ம ஃப்ராக் கலெக்ஷன்.
வேற எங்கேயாவது அடிக்குதா பாரு, அங்கே போய் அடிக்குது.
வேறு எங்கன்னா அந்த ஒரு இடம் தான் அடிக்குது, நல்லா அடிக்குது.
ஆக்டிவிட்டி தெரியல.
ஆக்டிவிட்டி நல்லா தான் தெரியுது, அந்த ஒரு இடம் மட்டும் தான் அடிக்குது சூப்பராக, வேறு எதுவுமே அடிக்கல.
இருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.